சனிக்கிழமை வந்து தளபதி வந்து பிளான் போட்டது வந்து அவருடைய வாக்காளர்கள்லாம் வந்து ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களாம். ஸோ அதனால வந்து இவர் வந்து சனிக்கிழமை போய் பார்க்க பார்க்க போறார் போல இருக்கு. ஆமா, அங்க மதுரை மாநாட்டுக்கு பாரபத்தி வந்தவங்க எல்லாம் வந்து ஸ்கூல் பசங்க தான் வந்து காத்து கிடந்து அவருக்காக வெயிட் பண்ணி 2 நாள் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்டா பரதேசி, பஞ்ச பரதேசி, அஹ், எச்ச காசுக்கு நாய் மாதிரி குலைக்கிற வேலையை பார்க்குற உனக்கு இதெல்லாம் தேவையா? ம்? அவரு உண்மையானவே மக்களுக்கான தலைவராக இருக்கிறனால தான் இந்த ஸ்கூல் டேஸ்ல வந்தோம்னா நம்மளே பார்க்க வரக்கூடிய நீ சொன்ன ரசிகர்களாவோ இல்ல மக்களோ யாரா வேணா இருக்கட்டும் பார்க்க வருவாங்கல்ல. விஜய் வந்தா கூட்டம் சேருமா சேராதாடா கம்முனாட்டி? அதுக்கு பதில் சொல்டா. சோத்த திங்கிற, சோத்தை விட்டு பீய திங்கிறியாடா எச்சக்கலை புறம்போக்கு? பதில் சொல்லு. நீ விஜய் வந்தா கூட்டம் வருமா வராதா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. நீங்க கூட்டமே வரல அப்படின்னா என்ன மயிருக்கு இவ்வளவு கண்டிஷன் போடுறீங்க? என்ன மயிருக்கு இவ்வளவு போலீஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போடுது? எதுக்கு வந்து இங்க இவ்வளவு நேரம் தான் பேசணும் கண்டிஷன் போடுறீங்க? ஒரு இடத்துல மட்டும் தான் பேசணும் கண்டிஷன் போடுறீங்க. பின்னாடி ரெண்டு வண்டிக்கு மேல வரக்கூடாது கண்டிஷன் போடுறீங்க. எதுக்கு இவ்வளவு கண்டிஷன் போடுறீங்க? அவர் வந்தா கூட்டம் வராது இல்ல? மயிருக்கு நீ அவரை பத்தி பேசுற? நீ சரியான ஆம்பளையா இருந்தா நீ யாரை பத்தி பேசணும்? நீ யாரை எதிர்க்கிறியோ அவனை பத்தி பேசணும். நீ யாரை எதிர்க்கணும் கட்சி தொடங்கி வந்த? உங்க அண்ணன் யாரை எதுக்குன்னு கட்சி தொடங்கி வந்தான்? அந்த புறம்போக்கு எதுக்கு வந்தான்? அவன் எதுக்கு வந்தான்? டிஎம்கே எதிர்க்க தானே வந்தான். இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களா உட்காந்து? சோத்த திங்கிறீங்களா, வேற ஏதாவது திங்கிறீங்களா? எச்சக்கடை பரதேசிங்களா? விஜய் அவர்கள் மக்கள் வந்தா பிரச்சனை வரும். மற்ற நாள்ல வரும்போது ஸ்கூல்ல பசங்க, ஸ்கூல் பசங்க போறதுக்கு பிரச்சனை இருக்கு, வேலைக்கு போறவங்க பிரச்சனை இருக்கு, காலேஜ் போற பசங்க, மெடிக்கல், மற்ற எல்லா விஷயமும் இருக்கு. அதனால அவரு சனிக்கிழமை போனா ஒரு லீவு நாள்ல போகும்போது எல்லாரும் வீட்டுல இருப்பாங்க. சில பேர் பார்க்கணுன்றதுக்காக ஸ்கூலை கட்டடிச்சுலாம் இருப்பாங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதனாலலாம் கூட இருந்திருக்கும். எல்லாத்தையும் யோசிச்சு தான் அவர் பிளான் பண்றாரு. ஒரு சனிக்கிழமை வார இறுதியில போற ஒருத்தருக்கு இவ்வளவு கண்டிஷன் போடுற போலீஸ், நாம் தமிழர் கட்சி நாய்ங்க நீங்க எங்கேயாவது கூட்டம் போட போது கண்டிஷன் போடுவாங்களா? போட மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு கூட்டம் வராது கம்யூனிட்டிங்களா? அதுதான்டா பிரச்சனை. உங்களுக்கு கூட்டம் சேராதடா. இருக்கிற கூட்டத்துல எவனா ஒருத்தன் அம்புல தேனா உங்க அண்ணன் ஓடி போய் அடிப்பான் டொம்மு டொம்முன்னு. அவன் ஒரு தலைவன், மானங்கெட்ட பரதேசி.